அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி மகா பிரதோஷ நாளில் வீட்டிலேயே பிரதோஷ வழிபாடு எப்படி செய்வது, பிரதோஷ விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருமண தடை இருக்கா? அல்லது வீட்டில் எப்பொழுதுமே சண்டை சச்சரவாக இருக்கா? மனக்குழப்பம் இருக்கா? அல்லது நிறைய பிரச்சனைகள் வீட்டில் இருக்கா? இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். சிவபெருமானுக்கு மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நாள் சனிக்கிழமையில் வருவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவாலய வழிபாடு செய்வதால் ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்ட பலன் மற்றும் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பிரதோஷ பூஜை முடிந்த பிறகு மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியுடைய காதில் சென்று நம்முடைய வேண்டுதல்களை சொன்னால் அதை அவர் சிவபெருமானிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் சிவபெருமானையும் சிவனின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது நமக்கு சிவலோக பதவி கிடைக்கும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுபவங்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாளில் சிவாலயத்தை வலம் வந்து வணங்குவது மிகவும் முக்கியமான வழிபாடாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்த பிறகு அகிலத்தை காத்தருளியக்கூடிய காலமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுதுங்க. திரியோதசி திதி வரும் நாட்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் சகல விதமான தோஷங்கள் மற்றும் பாவங்கள் துன்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடுன்னு சொல்லலாங்க. அதே போல் பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் விலகிவிடுன்னு சொல்லலாங்க. ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் குடித்தது ஏகாதசி தினத்தில்னு சொல்லலாங்க. மறுநாளான துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் சிவபெருமான் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மூன்றாம் நாளான திரியோதசி திதியில பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்திய கால வேளையில மயக்க நிலையிலிருந்து எழுந்து சந்தியா நிறுத்துற தாண்டவம் சிவபெருமான் ஆடினாருன்னு சொல்லப்படுதுங்க.
இந்த பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் சிவபெருமானின் 5 விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை குறிப்பதாகுமா. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டோம்னா சிவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு சனி பிரதோஷ நாளில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செஞ்சோம்னா 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்த புண்ணிய பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றை செஞ்சோம்னா பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் நடக்கக்கூடிய அபிஷேகம் மற்றும் பூஜைகளுக்கு நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ஒவ்வொரு பொருளுமே சிவ பூஜைக்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு தரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேணுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பதே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. எனவே சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க பிரதோஷ நாளில் காலை நேரத்தில் எழுந்து நீ குளித்து விட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து கொண்டு சிவநாமத்தை சொல்லியபடியே விரதத்தை தொடங்க வேணுங்க. எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாஷ்ட மந்திரத்தை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து, அதாவது விரதமாக இருந்து மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்ட பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அல்லது கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு கூட விரதத்தை நிறைவு செய்யலாங்க. பிரதோஷ நாளில் கோவிலுக்கு போய் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே பிரதோஷ விரதத்தை கடைபிடிச்சு சிவபெருமானை வழிபாடு செய்யலாங்க. வீட்டிலேயே பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிக்கக்கூடியவங்க வீட்டில் உள்ள சிவன் பார்வதி அல்லது சிவன் பார்வதி விநாயகர் முருகன் இருக்கக்கூடிய படத்தை சுத்தம் செய்து அதில் பூ அலங்காரம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதே போல் வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர் என என்னென்ன பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யலாங்க. அப்படி செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க எளிமையான சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்யலாங்க.
அதற்கு பிறகு வில்வம், சிவப்பரளி, தாமரை, மல்லிகை போன்ற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாங்க. எந்த மந்திரமும் தெரியாவிட்டால் பரவாயில்ல, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை 11 முறை சொல்லி அர்ச்சனை செய்வது சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தருன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் நம்மால் என்ன முடிகிறதோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. எதுவுமே முடியலங்கிறவங்க 2 வெற்றிலை பாக்கு, வாழைப்பழத்தை வைத்து கூட சிவபெருமானை வழிபடலாங்க. இதையெல்லாம் செய்த பிறகு தீபதூப ஆராதனை காட்டி மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்து விட்டு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. இப்படி பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக சிவபெருமான் மற்றும் நந்தி தேவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. 2025ஆம் ஆண்டு சனி மகா பிரதோஷம் மே 10ஆம் தேதி மாலை 6:47 மணிக்கு வருதுன்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷத்தின் போது மாலை நேரத்தில் நடக்கக்கூடிய சிவ பூஜையில் கலந்து கொண்டு மகா மிருத்யுஞ்சாய மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது நன்மைகளை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே சிவபெருமான் படத்திற்கு முன்பாக நெய் விளக்கு ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் படைத்தும் மணியடித்தும் கூட சிவபெருமானை வழிபாடு செய்யலாங்க. சனி மகா பிரதோஷ நாளில் அனைவருமே கட்டாயமாக பிரதோஷ வழிபாடு செய்ய வேணுங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க கூட ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை அறையில் எம்பெருமானை வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் கடன் சுமைகள் குறையும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து நிலம் வாங்குவதில், சொந்த வீடு வாங்குவதில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் அபிஷேகம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாளில் வெண்தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமான வழிபாடு செய்வதால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீருமா. அதே போல் கடன் சுமைகள் அனைத்துமே குறைந்து விடுன்னு சொல்லலாங்க. வெண்தாமரை பூ கிடைப்பது மிகவும் அரிதானதுங்க. அதற்கு பதிலாக செந்தாமரை பூ கூட வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதே போல் சிவபெருமானே குளிர் வைக்கக்கூடிய இந்த இளநீர் அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லலாங்க. வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய இளநீர் வாங்கி தருவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய இளநீர் அபிஷேகம் மகத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லையா, கை நிறைய சம்பாதனை இல்லையா, அல்லது பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இல்லை என்றால் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
பிரதோஷ காலத்தில் இப்போ சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களது கஷ்டங்கள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. அனைத்து தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம்தான் பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமானை நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே இருந்து சிவ தரிசனம் செய்வதே சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.